india கூட்டணியின் சார்பில் விழுப்புரம் மக்களவைத் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளர் துரை ரவிக்குமார் வானூர் அருகே மொரட்டாண்டியில் உள்ள வாக்குச்சாவடியில் வாக்களித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என்றும் திமுக தலைமையிலான கூட்டணி அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
இந்த தேர்தல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வரலாற்றில் முக்கியமான தேர்தல். தேர்தல் ஆணைய அங்கீகாரத்தை இந்த தேர்தல் முடிவு எங்களுக்கு கொண்டு வரும். கடந்த 25 ஆண்டுகளாக தேர்தல் களத்தில் பாடாற்றிய எமது கட்சிக்கு கிடைக்கப் போகிற மிகப்பெரிய அங்கீகாரம் இது. எங்களையெல்லாம் வழிநடத்தி வரலாற்றில் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய ஒரு கட்சி முதன்முறையாக தேர்தல் அங்கீகாரத்தை பெறுகின்ற வரலாற்று சாதனையை நிகழ்த்தப் போகிற நமது தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுக்கு இந்த நேரத்தில் லட்சோப லட்சம் விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே எங்களுடைய நன்றியை, பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இது சுமார் 1 கோடி மக்களுடைய இதய துடிப்பு, அவருடைய கனவு. அந்த கனவு இன்றைக்கு நமது தலைவருடைய உழைப்பால், தியாகத்தால் இன்றைக்கு நனவாக மாறுகிறது. அதற்கு அவர் அளித்திருக்கிற விலை கொஞ்சம் நஞ்சமல்ல. ஒரு தியாக தலைவராக இன்றைக்கு நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வது ஒரு சடங்கல்ல. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பாஜகவினுடைய முக்கியமான இலக்கு அரசமைப்பு சட்டத்தை சிதைப்பதுதான் என்பதை தொடர்ந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே வலியுறுத்தி வந்தோம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதுதான் முதன்மையான நம்முடைய போராட்டம் என்று வலியுறுத்தி வந்தோம். நமது தலைவர் முன்வைத்த அந்த அரசியல் செயல் திட்டமானது இன்றைக்கு india கூட்டணியினுடைய செயல் திட்டமாக மாறி திரு rahul gandhi அவர்கள் முதல் அனைத்து தலைவர்களுமே அந்த கருத்தை வலுவாக எடுத்துச் சொல்கிற நிலை உருவாக்கி இருக்கிறது. இது கருத்தியல் தளத்திலே விடுதலை சிறுத்தைகளுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய அங்கீகாரம் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த தேர்தல் நிச்சயமாக அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரான சக்திகளை தோற்கடிக்கும், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும், india ஒரு ஜனநாயக நாடுதான் என்பதை உலகுக்கு எடுத்துச் சொல்லும். 140 கோடி மக்களுடைய அந்த கனவு எந்த சக்திகளாலும் சிதைக்க முடியாது. நிச்சயமாக மக்கள் தங்களுடைய ஆற்றலை இந்த தேர்தலில் நிரூபிப்பார்கள்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கோலியனூர் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடி மையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தனது வாக்கினை செலுத்தினார். சென்னை CID நகரில் உள்ள வாக்குச்சாவடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji வாக்களித்தார். சென்னை எழும்பூரில் உள்ள வாக்குச்சாவடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் ஷானவாஸ் தனது வாக்கினை செலுத்தினார். சென்னை பனையூரில் உள்ள வாக்குச்சாவடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு குடும்பத்துடன் வாக்களித்தார்.